வணக்கம் மக்களே, கொடைக்கானல்ல நேற்றுலேருந்து ஃப்ளவர் ஷோ ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி நேற்றுலேருந்து இந்த புயலும் ஆரம்பிச்சிருச்சு. கூட்ட நெரிசல் வந்து காலையில இருந்தது, டிராஃபிக் ஜாம் இருந்தது, மதியம் வரைக்கும் இருந்துச்சு. இப்போ கம்மியாயிடுச்சு, இப்போ நார்மலாக இருக்கு ரோடு. எப்பயும் போல வழக்கமாக இருக்கிற டிராஃபிக் ஜாமை விட இந்த வருஷம் கொஞ்சம் கம்மி தான். போக தேனி திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. இப்படி காத்து மரமே சாயிற அளவுக்கு இருக்கு. இந்த மரம் அப்படியே சாயிறப்ப கொஞ்சம் பயமா இருக்கு, அந்த அளவுக்கு இருக்கு. எப்படி சாயுதுன்னு. எனக்குள்ள இந்த ஒரு பெரிய மரம் தான் இருக்கு, அதனால கொஞ்சம் பயம் இல்லை. இருந்தாலும் அது சாயும் போது கொஞ்சம் பயமா இருக்கு. சத்தம்லாம் கொஞ்சம் மிரட்டுற மாதிரி இருக்கு. இந்த காத்துல வந்து நம்மளால துணி காயப்பட முடியாது, வெளியிலேயே காயப்பட முடியாது, ஏதாவது ஒரு பக்கம் பறந்துட்டு போயிட்டு இருக்கும். அதனால போட முடியாம இருக்கு. 2 நாளா வெயிலும் இல்லையா, கொஞ்சம் சிரமமா தான் இருக்கு. இந்த தூரமா தெரியுது அந்த ரோட்ல வந்து ஒரு சில வண்டிகள் மட்டும் போற மாதிரி தெரியும். காலையில இருந்து மதியம் வரைக்கும் நல்ல டிராஃபிக் ஜாம். போற மேல் பக்கம் போற வண்டியா இருக்கட்டும், கீழ் பக்கம் போற வண்டியா இருக்கும், ரெண்டு பக்கமுமே வண்டி நின்றுட்டு இருந்தது.